இந்த எண்ணெய் கறி எப்படி செய்யலான்னா, ஒரு கடாயில் எண்ணெயை விட்டுக்கிடணும். எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் நல்லா கொதிக்கணும். சூடானதுக்கப்புறமா அந்த கறியை முதல்ல வத்தல் போடணும். வத்தல் போட்டு நல்லா முருக வெந்ததுக்கு அப்புறமாட்டு நல்லா வேகணும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா பதமான அளவுக்கு வரந்தண்ணி கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறமா நல்லா கிண்டணும். நல்லா பதமாக வரந்தண்ணி கிண்டிட்டு அப்போ தான் அந்த வத்தலோட அந்த சாறு உள்ளே இறங்கும். அதில் அந்த வத்தல் வந்து நல்லா முருக வெந்தால் தான் கறியோடு அது நல்லா இதாகும். கறியை அதுக்கப்புறமாட்டு போடணும். அதில் போட்டாச்சு கறியை. இப்போ கறியை போட்டு நல்லா கிண்டணும். நல்லா நல்லா கிண்டி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கீழே கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டணும். அதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கறி நல்லா மொது மொது மொதுன்னு நல்லா வேகும். வேகுற வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு கறியை நல்லா பதமாக கிண்டணும். உப்பு சேர்த்துக்கிடணும். அதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடணும். கிண்டி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமாட்டு நல்லா அப்போ தான் கறி நல்லா வதங்கும். நல்லா இது இந்த கறி இது நம்ம வந்து mutton செய்தோம். இதில் பீப்பு கூட இதில் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து இப்போ நம்ம பண்ணது mutton. ஆமாம், இந்த நல்லா நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேகணும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே சிம்மில் வச்சு நல்லா வெந்துகிட்டே இருக்கணும். நான் வந்து இதில் மிளகுத்தூள் போடலை, நம்ம வேணாலும் சேர்த்துக்கிடலாம். லாஸ்ட்டு நம்ம இறக்கும்போது மிளகுத்தூள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிடலாம். நான் வந்து போடலை இதில். நீங்கள் வேணால் உங்களுக்கு காரம் தேவைப்படுதுன்னா வேணால் மிளகும் சீரகப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா கறி நல்லா பதமான அளவுக்கு வந்துட்டு இப்போ நல்லா கறி நல்லா பதத்துக்கு வந்துட்டு.